ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாதம் வருகிறது. டிசம்பர் 16 திங்கட்கிழமை என்று மார்கழி மாதம் பிறக்கிறது. அப்போது எல்லாரும் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எல்லாம் சேவிப்பார்கள். ஆண்டாள் அருளிய திருப்பாவை, ஆண்டாள் எப்படி நோன்பு நோற்றாள் என்று பார்க்கலாம். மேலும் வேதம் அனைத்துக்கும் வித்தான திருப்பாவை. திருப்பாவை என்பது வேதம் அனைத்துக்கும் வித்து, வேதம் அனைத்திற்கும் வித்தாகும். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்று பாடியுள்ளார்கள் பெரியவர்கள். ஸோ அதை எப்படி அந்த திருப்பாவை ஆண்டாள் பாடினால் எப்படி நமக்கு கிடைத்தது என்று பார்க்கலாம். அதாவது எப்படி நோன்பு நோற்றாள். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை யாரு? ஆண்டாள். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த பெரியாழ்வார் தன்னுடைய பெண்ணுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார் என்றால், நல்ல விஷயங்கள், கண்ணனின் லீலைகள், புராணங்கள், அதாவது மகாபாரதம், அவருடைய லீலை, விஷ்ணு புராணம் போன்றவற்றையெல்லாம் சொல்லி கொடுக்கிறார். கண்ணன் பெருமை இவற்றையெல்லாம் சொல்லி சொல்லி வளர்க்க அந்த பெண் குழந்தை ஆண்டாள் அந்த கதைகளை கேட்டே வளர்ந்து வருகிறார். அப்போது அந்த ஆண்டாளுக்கு ஒரு எண்ணம் சட்டென்று தோன்றுகிறது, எப்படியாவது அந்த கணவனை நாம் கணவனால் அடைய வேண்டும் என்று. அதற்கு என்ன செய்கிறார் என்றால், அந்த கோபியர்கள், அதாவது ஆயர்பாடியில் உள்ள கோபியர்கள், அவர்கள் நோன்பு நோற்ற விதத்தை எண்ணி பார்க்கிறார். அவர்கள் எப்படி நோன்பு நோற்றார்கள் என்று. அதாவது ஆயர்பாடியில் உள்ள பெண்கள் எல்லோரும் அந்த கண்ணன் மேல் அன்பு, ஏராளமான அன்பு வைத்திருந்தார்கள், உயிரையே வைத்திருந்தார்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பெண்கள் கண்ணன் மீது அன்பு செலுத்தினார்கள். இது என்ன ஆச்சுன்னா, அங்கே உள்ள பெரியவர்களுக்கு பிடிக்கவில்லை. இப்போ பார்த்தாலும் அந்த கண்ணன் கூட போகிறாங்க, கண்ணன் பின்னாடி போகிறாங்க, கண்ணனோட வராங்க. இது என்ன, இவங்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியவில்லை. அவர்கள் உடல் ரீதியான விஷயம் எதுவும் கிடையாது. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் என்ன தொடர்பு, அதுதான் அங்கு உண்டு. அந்த விஷயம் அந்த பெரியவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த பெண்களை இனி நீ கண்ணனுடன் போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை வீட்டில் சிறை வைத்து விட்டார்கள். எங்கும் செல்லாதபடி சிறை வைத்து விட்டார்கள். அதன் பிறகு அந்த பெண்கள் என்ன செய்தார்கள் என்றால், அதாவது அந்த கண்ணனையே பிரார்த்தனை செய்தார்கள். பகவானே, எங்களை இப்படி செய்து விட்டார்களே என்று அந்த கண்ணனையே நினைத்து பிரார்த்தனை செய்தார்கள். ஏன் டோட்டலாக பார்த்தால் சரணாகதியை செய்து விட்டார்கள். அப்போது பகவான் என்ன செய்கிறார் என்றால், இவர்களை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்று பஞ்சம் வருகிறது. அந்த நேரம் பார்த்து ஊரில் பஞ்சம் வருகிறது, மழை இல்லாமல் இருக்கிறது. என்ன செய்ய என்று அந்த ஊர் பெரியவர்கள், நாட்டாமை பஞ்சாயத்து தலைவர்களாக இருப்பார்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறார்கள். எப்படி என்றில், அதாவது அவர்கள் குலகுரு கர்காச்சாரியார். கர்காச்சாரியர் அவர்கள் எல்லோருக்குமே குரு. அந்த கர்காச்சாரியர் அழைத்து யோசனை கேட்கிறார்கள். அவர் என்ன யோசனை சொல்கிறார் என்றால், அதாவது உங்கள் ஊரில் உள்ள கன்னி பெண்கள் எல்லோரும் சேர்ந்து பாவை நோன்பு நோக்க வேண்டும் ஒரு மாதம். அவ்வாறு இந்த பாவை நோன்பு நோற்றால் இந்த பிரச்சனை சரியாகிவிடும், இந்த பஞ்சம் வருகிற பிரச்சனை சரியாகிவிடும், நாட்டில் நீர்வளம் பெருகும், பஞ்சமெல்லாம் நீங்கிவிடும். ஆக நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லி விட்டு அவர் செல்கிறார். உடனே அந்த ஊர் பெரியவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த பெண்களை சிறையிலிருந்து விடுவிக்கிறார்கள். இனி நீங்கள் ஒரு மாதம் நோன்பு நோக்க வேண்டும், பாவை நோன்பு. பாவை நோன்பு என்பது என்ன என்றால், அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம், காலையில் எழுந்து யமுனை நதிக்கு சென்று வர வேண்டும். சென்று அங்கு குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே என்பது போல் நன்றாக குளித்து விட்டு அழிந்து குளித்து விட்டு அங்குள்ள மணலில் காத்தாயணி பொம்மை செய்து வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் நீர் வளம் பெருகி பஞ்சம் நீங்கும் என்று சொன்னார்கள். இதை நீங்கள் ஒரு மாதம் செய்ய வேண்டும் என்று சொல்ல கண்ணன் உங்களுடன் வருவார் என்று சொல்லி விடுகிறார்கள். அவர்கள் ஒரே சந்தோஷம். யாரை பார்க்க முடியவில்லையோ அவரே வரும்போது அவருக்கு எப்படி இருக்கும், கரும்பு தின்னக்கூறியா அவரும் சரி என்று சொல்லிவிடுகிறார்கள். உடனே இந்த பெரியவர்கள் எல்லோரும் அந்த நோன்பு அனுமதித்து அதிகாலை அந்த பெண்கள் யமுனை நதிக்கு செல்கிறார்கள். அங்கு நன்றாக நீராடி அங்கு உள்ள மணலை ஒரு பொம்மை வழியாக வழிபட்டு செய்து அதை வழிபட்டு வருகிறார்கள் ஒரு மாதம். அவர்கள் என்ன, அந்த ஊருக்கு பஞ்சம் நீங்க வேண்டும், பஞ்சம் நீங்க வேண்டும் என்றால் மழை வர வேண்டும், மழை வர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு கண்ணனை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனை சேர்த்து வைத்து வழிபடுகிறார்கள். அவர்கள் ராசக்கிரீடை என்ற ஒரு அனுபவத்தை பகவான் கிருஷ்ணர் கொடுக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஆண்டாள் நினைத்து பார்க்கிறார். அந்த பெண்களைப் போல் நாமும் நோன்பு நோற்று அந்த கண்ணனை வழிபட்டால் நாம் ஏன் கண்ணனை அடைய முடியாது என்று சொல்லி அதை நோன்பு மேற்கொள்கிறார் ஆண்டாள். எப்படி? அதாவது அந்த கோபியர்களை முன்னோடியாக வைத்து பாவை நோன்பு கடைபிடிக்க வேண்டும். இந்த பாவை நோன்பு எப்படின்னால், அங்கே அவர் வாழ்ந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அவர்கள் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலை நந்தகோபருடைய திருமாளிகையாகவும் அந்த கோயில் முக்குளத்தை யமுனை யாராகவும் நினைத்து, அதன் பிறகு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் இருக்கும் வடபத்திரசாயி பெருமாளை பகவான் கண்ணனாக நினைத்து அவள் இந்த நோன்பு நோக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய தோழியர்கள் எல்லோரும் கோபியராகவே நினைத்து இந்த நோன்பு நோக்கிறாள். இந்த நோன்பு 30 நாளும் அதிகாலையில் குளித்து விட்டு பகவானை போய் வழிபட்டு இந்த நோன்பு நோக்கிறார். 30 நாட்கள் நோன்பு நோற்று அதன் பிறகு நமக்கு 30 பாசுரங்கள் தருகிறாள் சங்கத்தமிழ் மாலை. நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த 30 நாளும் இந்த பாசுரத்தை நாம் தினமும் சேவிக்க வேண்டும். 30 நாளும் சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமல் தப்பாமல் விடாமல், ஒரு பாசுரம் கூட விடாமல் நாம் சேவித்து வந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், அந்த செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் நமக்கு எங்கும் அவனுடைய திருவருள் கிட்டும். மங்களானி பவந்து.